Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லேண்ட் பார்த்துட்டிங்கன்னா பல்லடம் டு உடுமலை மெயின் ரோட்டில் பெரிய வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு ஒன்பது ஏக்கர் சேல்ஸுக்கு வந்திருக்குதுங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோங்க. இந்த பூமிக்கு பார்த்துட்டிங்கன்னா சுற்றியுமே ரோடு பேஸு தானுங்க. அங்கே ஸ்டார்ட் ஆகுதுங்க ரோடு பேஸு. அப்படியே பார்த்துட்டிங்கன்னா இந்த சைடும் ரோடு பேஸு தானுங்க. ரெண்டு சைடுமே ரோடுங்க. கார்னர் சைட்டாக உங்களுக்கு இந்த பூமி வந்துடுங்க. நம்ம பூமியை பிரித்து வேணாலும் வாங்கிக்கலாங்க. பஸ் ரூட்டு மேலேயே இருக்குதுங்க. பூமி கிட்ட டவர் லைனோ இல்லை இபி லைன் கிராஸோ அது மாதிரி எதுவுமே கிடையாதுங்க. பூமி சுத்தமாக இருக்குதுங்க. அருமையான செம்மண் பூமி. நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வருங்காலத்தில் வாங்கி பிரித்து விற்கிறதுக்கு எல்லா பர்பஸ்க்குமே உங்களுக்கு சூட் ஆகுங்க. யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. ரெண்டாயிரம் அடி ரோடு பேஸ் கிடைக்குங்க. பிடிச்சிருந்தா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. ஒரு ஏக்கரின் விலை அறுபது லட்சம் சொல்கிறாங்க. பிடிச்சிருந்தா நேரில் உட்காந்து பேசிக்கலாங்க. என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க.